காலையில ஆனா போதும் செல்ல நோண்டிட்டு அப்படியே நின்னுக்கிறது இல்ல உக்காந்துக்கிறது. வீட்டு வேலையில யார் பாப்பான்னு தெரியல. வீட்டுக்கு மருமகன் ஒருத்தி வந்திருக்காளா வல்லையானே தெரியல. ஏ பிரியா,
என்னங்க அத்தை?
நினைச்சேன்டி இந்த செல்லும் கையுமா தான் இருப்பேன்னு எனக்கு நல்லா தெரியும். காலையில எழுந்திரிச்சு பொம்பளை பாத்திரம் கழுவுவோம், சமையல் பண்ணுவோம், வீடு வாச பெருக்குவோம், அந்த வேலையெல்லாம் கிடையாது. எந்திரிச்சோன்னே காலையில செல்லை பார்த்து அகஹா அகஹான்னு இழுக்க வேண்டியது. மரியாதையா செல்லை வச்சுட்டு போய் வேலையை பாரு, இல்ல செல்லை புடுங்கி பரணி மேல போட்டுருவேன். பா.
சரிங்க அத்தை, நான் போய் வேலையெல்லாம் முடிச்சிடறேன் அத்தை. வேலையெல்லாம் முடிச்சாச்சு. அம்மா, நான் படத்துக்கு போயிட்டு வரேம்மா.
படத்துக்கு போறியா? சரி பார்த்து சூதானமா போயிட்டு வா. காலகாலத்துல போயிட்டு வீட்டுக்கு வந்து சேரு.
ம் சரிம்மா. சத்யா, படத்துக்கா போறேன்? நானும் வரேன் சத்யா. நான் அது படத்துக்கு ஏன் கூட வரீங்களா? முதல்ல எங்க அம்மா சொன்ன வேலையெல்லாம் முடிங்க, அதுக்கப்புறம் நேரம் இருந்தா எங்கேயாச்சும் போகலான்னு யோசிக்கலாம். இல்லை சத்யா, வீட்டில் இருக்க எல்லா வேலையும் முடிச்சிட்டேன், நானும் வரேன், போலாமா? உங்களுக்கு ஒரு தடவை சொன்னா புரியாதா? நொய்யு நொய்யின்னு ஏதாவது சொல்லிக்கிட்டே இருக்கீங்க. வீட்டு வேலையை பாருங்கன்னா பாருங்க, நான் போயிட்டு வரேன். என் கூட வரேன் என் கூட வரேன்னுக்கிட்டே அப்பா பாரு. சத்யா, இப்படி எடுத்தெறிஞ்சு பேசிட்டு இருக்க.
ஏய் நில்றி மொத.
என்னம்மா?
ஏண்டி அவ என்ன கேட்டா? வீட்டுக்கு வந்த மருமக ஓ அன்னிக்காரி உன் கூட ஒரு படத்துக்கு வரேன் கேட்டா. சரி வாங்கன்னு சொல்லு, இல்லைன்னா இன்னொரு நாளைக்கு போகலாம், வேலையெல்லாம் நிறையா இருக்கு பாருங்கன்னு சொல்லு. அதை விட்டுவிட்டு மூஞ்சில அடிச்ச மாதிரி பேசிக்கிட்டு இருக்க. உன்னை கேட்க ஆள் நினைச்சிட்டு இருக்கியா?
ஆமா, நீ தான் இப்போ இவ்வளோ திட்டு திட்டுன அவங்கள, அப்புறம் எதுக்குமா என்கிட்ட சப்போர்ட் பண்ணி பேசுற அவங்களுக்கு?
ஏய், அவ வீட்டுல ஒரு வேலை கூட செய்யாம உட்காந்து செல்லு நோண்டிக்கிட்டு இருந்தா. அது வாசி ரெண்டு சத்தம் போட்டேன். சத்தம் போட்டு வீட்டு வேலை செய்யுமான்னு சொன்னேன். அதுல என்ன இருக்கு? இதெல்லாம் எல்லா வீட்லயும் நடக்கிறது தான். அதை விட்டு போட்டு நீ அங்க அப்படி பேசினாங்க, நம்ம இங்க இப்படி பேசிட்டு போலாம்னா நினைச்சு கூட பாத்துறாத. அவளுக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையை நீ கொடுத்துதான் ஆகணும். கொஞ்ச நேரம் பொறு, அவளும் கிளம்பி வருவா, படத்துக்கு கூட்டிட்டு போ. அதை விட்டுட்டு நொய்யி நொய்யின்னு ஏதாவது பேசிக்கிட்டு இருந்த சப்புன்னு இறுக்கிப்படுவே. போ.
அம்மா அப்பா அப்படி பேசுனாங்க, இப்போ என்னன்னு உடனே மாறிட்டாங்க. சே, சாரி அத்தை, நீங்கள் அந்த வேலையெல்லாம் என்கிட்ட அப்படி சொன்னப்ப நானே நினச்சிட்டேன் ஏன் அத்தை இப்படி பேசுகிறாங்க அப்படின்ட்டு. ஏன் நல்லதுக்கு தான் சொல்லியிருக்கீங்கன்னு எனக்கு இப்போதான் அத்தை புரியுது. ரொம்ப thanks அத்தை.